Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். rishabam ரிஷப ராசிக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலேயே குருவும் செவ்வாயும் இருக்காங்க. ராசியில குரு இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனாலும் குரு 8ஆம் அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு அலைச்சலையும் ஓய்வில்லாத தன்மையும் வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குற அமைப்பையும் உங்களுக்கு குரு ஏற்படுத்துவார். உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். 4ஆம் இடத்துல ஏற்கனவே சுகஸ்தானத்துல சனியோட பார்வை இருக்கு. அந்த இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியும் போய் சனியோட பார்வை வாங்குறது இந்த மாதம் உங்களுக்கு சில உடல்நல குறைவுகளை ஏற்படுத்துற ஒரு அமைப்பா இருக்கு. மனசும் சில முடிவுகள் எடுக்க முடியாம குழப்பத்துல தவிக்கும். இந்த ஒரு முடிவு எடுக்கணும்னா சில குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசி அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு சாதகம் இல்லாத அமைப்பு. சனியோட பார்வையிலையும் இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதி புதனும் 4ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் ஒரு நன்மை இல்லாத அமைப்பு தான். சனியோட பார்வையை எந்த கிரகங்கள் வாங்கினாலும் அதனுடைய ஆதிபத்திய அமைப்பும் பாதிக்கப்படும். புதன் உங்களுக்கு 2ஆம் ஆதிபத்தியத்துக்குரிய ஒரு கிரகம். அவர் தான் உங்களுக்கு ஒரு நல்ல குடும்பத்தை கொடுக்கணும், பணத்தை கொடுக்கணும், நல்ல சொல் வன்மையை கொடுக்கணும். இப்ப 2ஆம் அதிபதி புதன் சனியால பாதிக்கப்பட்டிருந்தார்னா உங்களுடைய குடும்பத்துல குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே குடும்பத்துல ஏற்படும். பண வரவுலையும் சில தடைகள் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கூட கொஞ்சம் தடைப்பட்டு தான் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாம ஒரு அமைப்பு இருக்கும். அல்லது நீங்க ஏதாவது சொல்லி அதனால சில பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள் பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய 4ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல மறையிறது உங்களுடைய சுகங்களுக்கு ஒரு தடை ஏற்படுத்துற அமைப்பு தான். இப்போ 4ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுது. ஆனாலும் சில தடைகள்னா எப்படி, கடன் வாங்கி அதன் மூலமா நீங்க வீடு வாகனம் வாங்குற யோகம் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய 5ஆம் அதிபதி புதன் அவர், அதாவது உங்களுடைய 5ஆம் அதிபதியும் அவர் தான், உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதியும் அவர் தான். உங்களுடைய 5ஆம் அதிபதியான புதன் அவரும் 4ஆம் இடத்துல இருந்து சனியோட பார்வையை வாங்குறது எல்லாமே ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு நடக்கும். ஏற்கனவே குரு உங்களுடைய ராசியில இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஏகப்பட்ட அலைச்சலை ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கார். சனி 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லப்பட்டாலும் இப்போ சனி வக்ரமா இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஏற்கனவே சனி இருந்த நிலைமை உங்களுடைய தொழிலை பாதிக்கிற ஒரு அமைப்புல தான் இருந்தது. இப்ப கொஞ்சம் இந்த சனி வக்ரமா இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பரவாயில்ல. ராகு கேதுக்கள் 11ஆம் இடத்துலயும் 5ஆம் இடத்துலயும் இருக்காங்க.
ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு லாபங்களை கொடுக்கிற அமைப்பு தான். ராகு கேது பயிற்சிக்கு பிறகுதான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு தொழில் வந்து நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் லாபமும் இப்பதான் பார்க்க துவங்கி இருக்கீங்க. அதுக்கு முன்னால ஒரே விரயங்களும் செலவுகளும் தான் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மாறி இப்பதான் கொஞ்சம் தொழில் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. குரு வந்து 5ஆம் இடத்தை பாக்குறாரு. குரு 5ஆம் இடத்தை பாக்குறது ஒரு நல்ல அமைப்பு. 7ஆம் இடத்தையும் பாக்குறாரு, 9ஆம் இடத்தையும் பாக்குறாரு. 5ஆம் இடத்தை பாக்குறதன் மூலம் உங்களுக்கு குழந்தைகளால ஒரு நன்மைகள் நடக்கிற அமைப்பு, குழந்தைகள் நல்லா இருக்கிற ஒரு அமைப்பு. 7ஆம் இடத்தையும் குரு பாக்குறதுனால, அதுவும் 7ஆம் அதிபதி இந்த மாதம் குருவோட சேர்ந்து 7ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு கணவன் மனைவி உறவுல ரொம்ப நல்ல அமைப்பு இந்த மாதம் ஏற்படுது. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப நல்லா இருக்கும். கணவனால மனைவிக்கும் மனைவியால கணவனுக்கும் நன்மைகள் ஏற்படுற அமைப்பு. கணவனும் மனைவியும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க இந்த மாதம். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் அப்படிதான், அவங்களால உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கின்ற அமைப்பு. உங்களோட ஃப்ரெண்டு, அதாவது நீங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட் ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்து, இல்லை போன இடத்துல உங்களோட ஃப்ரெண்டால உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைச்சு அதனால உங்களுக்கு ஒரு நிம்மதி ஏற்படுற அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால 9ஆம் இடம் உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு தான். தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்து, இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கின்ற அமைப்பு இந்த மாதம் ஏற்படுது. உங்களுடைய தந்தை நல்லா இருக்கிற அமைப்பும் ஏற்படுது. சூரியன் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். இப்ப சூரியன் வந்து உங்களுடைய 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு இல்லைனாலும் சூரியனுக்கு 3ஆம் இடம் ஒரு நல்ல இடம். 3ஆம் இடத்தோட அமைப்புகள் வந்து உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். ஒரு தைரியமா எந்த வேலையும் செய்யறது, ஒரு அந்த வேலை காரியத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கிறது, இந்த அமைப்பெல்லாம் இந்த மாதம் ஏற்படுது. மாணவர்களுக்கு இந்த மாதம் படிப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா 4ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துல மறையிறார், 4ஆம் இடத்துக்கு 12இல் மறையிறாரு. படிப்புக்கான கிரகம் புதனும் சனியோட பார்வையில இருக்கு. 4ஆம் இடமும் சனியோட பார்வையில இருக்கிறதுனால ஆகஸ்ட் 15க்கு மேல சூரியன் 4ஆம் அதிபதியும் வந்து சனியோட பார்வையை வாங்குறார். அதனால படிப்புக்கு ஏகப்பட்ட தடைகள் ஏற்படும் மாணவர்களுக்கு. அடுத்த மாதம் இந்த நிலைமை உங்களுக்கு சரியாயிடும். ஏன்னா புதன் உச்சமாக போறார். உங்களுடைய படிப்புக்கான கிரகம் வந்து புதன். அடுத்த மாதம் இந்த நிலைமையெல்லாம் உங்களுக்கு சரியாயிடும். சூரியனும் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு கல்வி தடைகள் எல்லாம் அகன்று உங்களுக்கு நல்ல ஒரு கல்வி கிடைக்கிற சூழ்நிலை ஏற்படும். இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சுமாரான மாதமா தான் இருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.